ஹலோ மக்களே, இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரங்குறிச்சி பராசக்தி மாரியம்மன் கோவிலில் தான் இருக்கிறோம். இன்னைக்கு வந்து காலையில் காவடி, பால் குடம் எல்லாமே நிறையா வந்துச்சு. நம்ம வந்து அப்போ அதை வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா நம்மளுமே காவடி எடுத்ததுனால அதை வந்து நம்ம எடுக்க முடியலை. இப்போ வந்து ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பூக்குழி இறங்குதல், தீயில இறங்க போகிறாங்க. அதுக்கான முன் ஏற்பாடுகள் தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த தீயை வந்து
இதை வந்து நல்லா கிண்டி விடுவாங்க. கிண்டி விட்டு பால் குடம் வர வர அதில் இறங்கி போவாங்க. காவடியும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. காலையில் வந்து ஒரு 2000 பால் குடத்துக்கு மேலே போயிருக்கும். காவடி அதுக்கு மேலே. இந்த தீயை வந்து கிண்டி விட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த எலுமிச்சங்கனியை வந்து உருட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பூப்பந்தை உருட்டி விடுவாங்க. அது வந்து கருகாமல் வரணும். இப்போதான் தேங்காய் உடச்சி சாமி கும்பிட போகிறாங்க.
நெருப்பை கிண்டி விடுறாங்க. 108 பால் குடம் வரும் போல. நெருப்பு தகதகன்னு மின்னுது.
தீமிதியல் பார்க்கணுன்னு 2 மணிக்கு போய் இடம் பிடிச்சி உட்காந்தா நமக்கு முன்னாடி முன்னாடி போய் உட்காந்து நம்மளுக்கு பார்க்க விடாம மறைச்சிருச்சு. அப்பா, ஒரு சாமி இறங்கிடுச்சு. ஆனால் இந்த மாதிரி தீயில இறங்குறதுலாம் பெரிய விஷயம். சில பேர் வந்து நடந்து போகிறாங்க, சில பேர் தான் ஓடுறாங்க, சில பேர் வந்து மெதுவாக நடந்து போகிறாங்க. அருள் வந்தவங்களுக்கு பயம் இருக்காது, கடகடன்னு போயிடுவாங்க. அருள் வராதவங்க வந்து சில பேர் இறங்காமலே ஓரத்தில் போயிட்டாங்க. கால் வைக்கிற இடம் குழியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து சமன்படுத்துகிறாங்க தென்னை மட்டையை வச்சு. சரியான நெருப்பு தகதகன்னு இருக்கு. ஆனால் உண்மையிலேயே இந்த மாதிரி வந்து தகதகன்னு நெருப்பில் இறங்குறது பெரிய விஷயம். இதுக்கெல்லாம் ஒரு தைரியமும் வேணும், பக்தியும் வேணும்.
கூட்டம்னா அளவு கடந்த கூட்டம். இதை பார்க்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. முன்னாடி முன்னாடி வந்து மறைச்சிக்கிட்டு நம்மளால் சரியாக பார்க்கவும் முடியலை. ஏதோ கிடைக்கிற கேப்பில் இதை நம்ம எடுத்தோம். சரியான கூட்டம். மக்கள் வந்து அமைதியாக உட்காந்து பார்த்தா எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் சில பேர் வந்து அந்த மாதிரி அமைதியாக உட்காந்து பார்க்கணுன்னு நினைக்கிறதே கிடையாது. அவங்க மட்டும் பார்த்தா போதும்னு நினைக்கிறாங்க. இந்த சாமி நல்லா நடந்து போகுது. இந்த மாதிரி நடந்து போனால் ஜோராக கை தட்டுவாங்க எல்லாரும். சில பேர் குடுகுடுன்னு ஓடிடுறாங்க. ஒரு வழியாக நம்மளும் தீமிதியல் பார்த்தாச்சு. வருஷம் வருஷம் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வரிசையில் உட்காந்து பார்த்துருவேன். இந்த வருஷமும் அப்படியே. யாரெல்லாம் வந்து துவரங்குறிச்சி மாரியம்மன் கோவில் தீமிதியல் பார்த்துருக்கீங்க, வந்தீங்கன்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்குவோம். இது வரைக்கும் வராதவங்க அடுத்த வருஷம் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்ன, இடம் பிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். Okay, bye.